Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகரின் பாடல்கள் தான். அதில் இந்த பாடல் விசேஷமான பாடலாக அமையட்டும். வாங்க பார்க்கலாம். சந்தனமாம் சந்தனம் பழனிமலை சந்தனம், சந்தனமாம் சந்தனம் பழனிமலை சந்தனம். சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா பாடுங்க, சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா பாடுங்க. குங்குமமாம் குங்குமம் குன்றக்குடி குங்குமம், குங்குமமாம் குங்குமம் குன்றக்குடி குங்குமம். குங்குமத்தை வச்சுக்கிட்டு குணமுடனே பாடுங்க, குங்குமத்தை வச்சுக்கிட்டு குணமுடனே பாடுங்க. திருநீருன்னா திருநீரு திருச்செந்தூர் திருநீரு, திருநீருன்னா திருநீரு திருச்செந்தூர் திருநீரு. திருநீரத்தான் பூசிக்கிட்டு திருவடியை பாடுங்க, திருநீரத்தான் பூசிக்கிட்டு திருவடியை பாடுங்க. அத்தருன்னா அத்தரு இது ஆறுமுகன் அத்தரு, அத்தருன்னா அத்தரு இது ஆறுமுகன் அத்தரு. அத்தரத்தான் பூசிக்கிட்டு ஆறுமுகனை பாடுங்க, அத்தரத்தான் பூசிக்கிட்டு ஆறுமுகனை பாடுங்க. பன்னீருன்னா பன்னீரு பழனி மலை பன்னீரு, பன்னீருன்னா பன்னீரு பழனி மலை பன்னீரு. பன்னீரத்தான் தெளிச்சுக்கிட்டு பக்தியோடு பாடுங்க, பன்னீரத்தான் தெளிச்சுக்கிட்டு பக்தியோடு பாடுங்க. காவடியம் காவடி பழனி மலை காவடி, காவடியம் காவடி பழனி மலை காவடி. காவடியை தூக்கிக்கிட்டு கந்தனத்தான் பாடுங்க, காவடியை தூக்கிக்கிட்டு கந்தனத்தான் பாடுங்க. தீர்த்தம்னா தீர்த்தம் திருத்தணிக தீர்த்தம், தீர்த்தம்னா தீர்த்தம் திருத்தணிக தீர்த்தம். தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டு தினந்தோறும் பாடுங்க, தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டு தினந்தோறும் பாடுங்க. யாத்திரைன்னா யாத்திரை தைப்பூச யாத்திரை, யாத்திரைன்னா யாத்திரை தைப்பூச யாத்திரை. யாத்திரையாய் நடந்துக்கிட்டு பழனி மலைக்கு வாருங்க, யாத்திரையாய் நடந்துக்கிட்டு பழனி மலைக்கு வாருங்கள். பஜனைன்னா பஜனை பழனி முருகன் பஜனை, பஜனையில் கலந்துக்கிட்டு பரவசமாக பாடுங்க, பஜனையில் கலந்துக்கிட்டு பரவசமாக பாடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.